புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசலில் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் நிவாரணப் பொருட்களை வழங்கி தற்போது உரையாற்றி வருகிறார்.
வேணுங்கிறத இப்ப உங்க கலெக்டர் கிட்ட பேர் கொடுங்க.
அந்த நேரடி காட்சிகளை காணலாம்.
கலெக்டர் ஐயா உங்களுக்கு தரீங்க. நீங்க பேரு கொடுத்தீங்கன்னா நாங்க அதுக்கு வேணுங்கிற ஒருவேளை வேற விதமான கிளியரன்ஸ் வேணும், பர்மிஷன் வேணும், மத்திய அரசுலேருந்து எங்களுக்கு கிளியரன்ஸ் வந்தாதான் கொடுக்க முடியும்னு சொன்னாங்கன்னா அதுக்கு வேணுங்கிற கிளியரன்ஸை வரவழைக்கிறதுக்கு முயற்சி நான் டெஃபினட்டா எடுக்கிறேன். ஏன்னா எங்க கண்ணால பார்த்துட்டு போயிட்டு இருக்கேன். இது நகரப்புறமானாலும் கிராமப்புறமானாலும் வீட்டுக்கு உங்களுக்கு சேதம் ஆயிடுச்சு, உங்களுக்கு வீடு வசதி வீடு கட்டுறதுக்கு வசதி வேணும்னா உடனடியா கலெக்டர் கிட்ட பேரு கொடுங்க. அவங்க நீங்க நீங்க எந்த கேட்டகரி இருக்கீங்கன்றது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். நீங்க கொடுத்துருங்க, எனக்கு வீடு போயிடுச்சுன்னு. அவர் அந்த டீட்டெயில மத்திய அரசோடையும் மாநில அரசோடையும் சே பங்கிட்டு யார் எவ்வளவு உதவி கொடுக்கணுமோ அவங்க கொடுத்து அதை உங்களுக்கு வரவழைக்கிறதுக்கான பொறுப்பு அவர் மேல இருக்கு. நாங்களும் அவங்களோட உதவி பண்றோம். இது வீடை பத்தி. ரெண்டாவது, வீட்டுக்கு சமானமா நம்மளுக்கு எமோஷனலா ஐயோ என் வீட்டுக்கு என் மகளுக்கு ராஜா அண்ணா சொன்னார் தென்னங்கன்றுங்கிறோமே தவிர வேற எங்கேயும் அந்த வார்த்தையை யூஸ் பண்றது இல்லை. தென்னை மரத்தை இழந்த ஒவ்வொரு விவசாயியும் தயவு பண்ணி கலெக்டர் ஐயா அவரோட டீம் அனுப்புவாரு, எத்தனை பேர் இழந்திருக்கீங்கன்னு அவங்க அசஸ் பண்ணிப்பாங்க. ஆனா நான் உங்ககிட்ட கேட்கறதெல்லாம் நீங்க தயவு பண்ணி உங்க தோட்டத்துல தென்னந்தோப்புல எவ்வளவு தென்னை மரங்கள் விழுந்திருக்கின்றன அப்படிங்கறத நீங்க ஒரு கணக்கு அவருக்கு கொடுங்க.
வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ.
என் தோட்டத்துல இவ்வளவு போயிடுச்சுங்க, இவ்வளவு விழுந்திருக்குங்க. அவங்க முதல்ல அதை நீக்கிறதுக்கு உங்களுக்கு கொடுக்க வேண்டிய உதவியை கொடுப்பாங்க. அந்த மரத்தெல்லாம் அகற்றுறதுக்கான முயற்சி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க நிலைய சமானமா ஆஹ் பூமியை சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் குழி தோண்டி திருப்பி புது கண்ணு நாத்தணும். அது அந்த அளவு வரைக்கும் அவங்க பண்ண வேண்டிய உதவிக்கு இன்னைக்கும் மீட்டிங் ஏதோ இன்னைக்கு வச்சிருக்கிற மாதிரி இருக்கு. இன்ன அந்த மீட்டிங் மூலமா எப்படி அந்த அகற்றுறதுன்றதை பத்தி அவங்க யோசிச்சு உங்க கிட்ட வந்து உங்க மரத்தை விழுந்த மரத்தெல்லாம் அகற்றி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் வருது மெயின் பிரச்சனை. வருஷத்துக்கு ஒரு பத்தோ இருபதோ ஒரு ஏக்கரத்துக்கு மரத்தை புதுசா நட வேண்டிய நிலை இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிற கன்று கிடைக்கும், தென்னங்கன்று சின்னதை எடுத்துட்டு வந்து நீங்க வச்சுக்கலாம். ஆனா ஒரேடிய லட்சக்கணக்கில் மரங்கள் விழுந்திருக்குன்னும் போது இவ்வளவு தென்னங்கன்று நம்மளுக்கு கிடைக்குமான்ற கேள்வி எழும். நான் இதை உடனே கோகனட் டெவலப்மெண்ட் போர்டு, மத்திய அரசில் இருக்கக்கூடிய ஒரு போர்டு, தென்னை மரங்கள் தென்னை ஆஹ் தென்னை வளர்ப்பு திட்டத்துக்கோசம் அவங்க ஒரு ஒரு போர்டு தனியா இருக்கு வாரியம். அவங்களோட இன்னைக்கு காலையில கூட பேசினேன். ஒருவேளை தமிழ்நாட்டுல எத்தனை கண்ணு தேவையோ அத்தனை கண்ணு இல்லைன்னா அத பக்க மாநிலம் கர்நாடகாலேருந்தோ இல்ல நீங்க ஆந்திராலேருந்தோ இல்ல ஒரிசாலேருந்தோ அந்த கண்களை வரவழைச்சு இல்ல அந்தமான்ல இருந்து கூட வேணும்னா எடுத்துட்டு வந்து இங்க உங்களுக்கு சப்ளை பண்றதுக்கு நான் உங்ககிட்ட பேசிட்டேன். தேவைப்பட்டா நான் இதையும் சொன்னேன், அந்தமான்ல நிறைய கண்ணு இருக்குன்னு ஒருவேளை அந்த ஸ்டேட் கவர்மெண்டோட பேசி அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருந்தா ராணுவ கப்பல் மூலமா எடுத்துட்டு வந்து உங்களுக்கு தூத்துக்குடியில இறக்குறேன்.
விவசாயிகளுக்கு முதல்ல அவங்க தோட்டத்துல இருந்து தோப்புல இருந்து அந்த விழுந்த மரத்தை அகற்றட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர் கிராப் பண்ணுவாங்க, தென்னை மரத்தோட சேர்த்து இன்னும் ஒரு பயிர் நீங்க பருப்போ இல்ல சேனையோ இல்ல உங்களுக்கு ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்க, உங்களுக்கு இன்னும் ரெண்டு மூணு விதமான கிராப்ஸ் நீங்க போட்டுக்கலாம். தென்னை வளர்ந்து உங்களுக்கு தேங்காய் கொடுக்குற அந்த வருஷம் வரைக்கும் நடுவுல இந்த இன்டர் கிராப் மூலமா நீங்க பருப்பு வளர்த்தீங்கன்னா அதையும் கொள்முதல் பண்றதுக்கு ஆனா திட்டம் நம்ம போட்டோம்னா நீங்க இன்னிலேருந்து அஞ்சு ஆறு ஏழு வருஷம் கழிச்சு தென்னை காப்புக்கு வர வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் குறையாம அரசன் மூலமா ஏதோ உதவி பண்றதுக்கு நான் மத்திய அரசுல பேசி ஹார்டிகல்ச்சரல் செக்ரட்டரியும் கோகனட் டெவலப்மெண்ட் போர்டோட அதிகாரியையும் நான் ராதாமோகன் சிங் எங்களோட அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர் மத்திய அரசுல இருக்கக்கூடியவரோட இப்பதான் கார்ல இருந்து இறங்குறதுக்கு முன்னாடி பேசிட்டு வந்திருக்கிறேன்.
வருதா?
அவரும் ரொம்ப உடனடியா சொன்னாங்க, அவங்கள நீங்க நாளைக்கும் இருப்பீங்கன்னா நான் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள அனுப்பி வைக்கிறேன், அவங்களும் பேசட்டும் அப்படின்னு. நான் இன்னைக்கு மத்தியானம் திரும்பி போயிடுறேன். ஆனாலும் அவங்கள நாளைக்கோ இல்ல திங்கட்கிழமையோ வர சொல்றேன்.
ஒரு நிமிஷம் லைட்டாக எடுத்துக்கோ, பார்த்துக்க.
தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தென்னை சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இல்ல ஹார்டிகல்ச்சர் நீங்க பழங்கள் இல்ல வாழை அதுல இருக்கக்கூடிய விஷயங்களோ பத்தி பேசணும்னா அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க. நீங்க ஆல்ரெடி ஒரு குழு முதலமைச்சர் அவர்கள் பிரதம மந்திரியோட பேசி உடனே நிபுணர்கள் குழு வந்து நீங்க ஆய்வு பண்ணிட்டு போயிருக்கிறாங்க.
டூ ஃபிஃப்டி வச்சுருக்க.
இருந்தாலும் கோகனட் அண்ட் வாழை, தென்னை வாழை கோசம் நான் இந்த கோகனட் டெவலப்மெண்ட் போர்டும் ஹார்டிகல்ச்சர் செக்ரட்டரியும் அனுப்பி வைக்கிறேன். நீங்க தயவு பண்ணி கலெக்டர் ஐயா கிட்ட உங்களோட விவரங்களை இந்த இடைக்காலத்துல கொடுத்து வச்சிடுங்க. அவங்களும் வந்து ஸ்டேட் கவர்மெண்டோட பேசி தென்னங்கன்று எடுத்துட்டு வர்றதுக்கான ப்ராப்ளம் இருக்கும், நம்மளுக்கு அவ்வளவு கன்றுகள் இல்லை அப்படின்னா எங்க இருந்தாவது வரவழைக்கிறதுக்கு மீதி மாநிலங்கள்ல இருந்து வரவழைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். அதை தவிர கோகனட் போர்டு மூலமாக வேற ஏதாவது ஒரு உதவித்தொகை கொடுக்க முடியுமான்றதை பத்தி நான் கேட்டு சொல்றேன். இப்போ நான் அது என்னோட மினிஸ்ட்ரி இல்லைன்றதுனால நான் டைரக்டா அதை பத்தி பேச முடியாது. பட் அந்த விவரம் எடுத்துட்டு போய் நான் டெல்லியில சொல்ல பார்க்கிறேன். ஸோ தென்னை, வாழை, வீடு இது மூணும் பத்தி நான் ரஃபா உங்களுக்கு விஷயம் சொல்லிருக்கிறேன். எலக்ட்ரிசிட்டி கரண்ட் நம்ம வீட்டுக்கு ஒன்றும் வரல, நம்ம ஊருக்கு ஒன்றும் வரல. அவங்க முயற்சி பண்றாங்க, நான் இல்லைங்கள. மந்திரி அவர்கள் இங்கே நேற்று நாகப்பட்டினத்துல நான் வந்து இறங்கின போது எலக்ட்ரிசிட்டி மினிஸ்டர் நாங்க பார்த்தார். பார்த்துட்டு நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோமா, இவ்வளவு ஒரேடியா விழுந்திருக்கு, நாங்க அதெல்லாம் சரி பண்ணணும், டைம் எடுக்குது, நாங்க ஒத்துக்கிறோம், அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னாங்க. இதுக்கு இடையில உங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி கிராமத்துல மக்கள் சொல்லவே நான் பெட்ரோலியம் நேச்சுரல் கேஸ் மந்திரியோட பேசி அதுக்கு தேவையான இந்த இடைக்காலத்துக்கு உதவி பண்றதுக்கு கெரசின் அனுமதியோட கொடுக்க சொல்லி சொல்லிருக்கிறேன். எவ்வளவு தேவையோ அவ்வளவுக்கு. இன்னைக்கு காலையில அதான் இப்போ என்னோட பிஎஸ் வந்து சொல்றாரு, கிட்டத்தட்ட எண்ணூறு, அதாவது நீங்க நூறு கேட்டீங்கன்னா எண்பது சதவீதம் அதிகப்படியாவே கொடுத்துருக்கு. ஸ்டேட் கவர்மெண்ட் அதை எடுத்துட்டு கிளியர் பண்ணிக்கணும்.
இன்னைக்கு அந்த அதிகாரிகள் இங்க வந்திருக்காங்க. பெட்ரோலியம் நான் கூப்பிட்டு விட்டேன், அந்த அதிகாரிகள் இங்க வந்திருக்காங்க. அவங்களோட பேசிட்டு எத்தனை தேவையோ கெரசின் உங்களுக்கு தேவைப்படுற வரைக்கும், இந்த எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளம் தீர்ற வரைக்கும் கெரசின் சப்ளைய இடைஞ்சல் இல்லாம கொடுக்கறதுக்கு மத்திய அரசு மூலமாக எல்லா விதமான உதவியும் செய்யப்படும். இப்ப வந்திருக்கிற எக்ஸ்ட்ரா சப்ளைய ஸ்டேட் கவர்மெண்ட் உடனடியாக அது அங்கிருந்து கிளப்பி உங்களுக்கு எந்தெந்த கிராமத்துல கொடுக்கணுமோ அதை கொடுக்க வேண்டிய முயற்சியை ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணிடுச்சுன்னா உங்களுக்கு தட்டுப்பாடு இல்லாம கெரசன் கிடைக்கிறதுக்கான முயற்சியும் நடந்துட்டு இருக்கு. அதனால இப்போ இப்போ வரைக்கும் கேட்ட ஒரு நாலஞ்சு விஷயம் உடனடியாக பண்ண வேண்டிய விஷயங்களை பத்தி நான் இப்போ எடுத்து சொன்னேன். இன் இன்னும் நாளடைவுல நிறைய நாளைக்கு பண்ண வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்கின்றன. அதை பற்றி நான் இப்போ உங்களோட டைம் எடுத்துக்காம அதுக்கு தேவையான உதவியை மத்திய அரசு பிரதம மந்திரி மூலமாகவே இது இத்தனையும் சொல்லியிருக்காங்க. நீங்க தயவு பண்ணி உடனுக்கு உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுங்கன்னு சொல்லி அதனாலதான் நானும் வந்திருக்கேன். இதுக்கு முன்னால் எங்க கட்சியை சேர்ந்த மத்திய அரசுல மான மந்திரியா இருக்கக்கூடிய அமைச்சர் பொன்னார் அவர்கள் வந்து இங்க நிறைய எல்லா கிராமத்துக்கும் போய் பார்த்துட்டு போயிருக்காருன்னு சொன்னா கூட அவரும் மத்திய அமைச்சர், என்னோட சீனியர் இங்க பார்ட்டியில, அவங்க நிறைய இங்கே டைம் கொடுத்து பார்த்துருக்காங்க. ஆனாலும் நானும் வந்தேன். ஏன்னா இப்போ வேற ஏதாவது விதத்துல உதவி பண்ணாலும் நம்மளும் உதவி பண்ணுறதுக்கோசம் மத்திய அரசுல இருந்து அனுப்பப்பட்டாங்க. அதனால நான் வந்திருக்கிறேன். உங்களுக்கு எல்லா விதத்திலையும் இடைக்காலத்துல பண்ண வேண்டிய உதவியும் சரி, நீண்ட நாட்கள் உங்களுக்கு உதவி பண்றதுக்கு மத்திய அரசு மூலமா என்ன உதவி வேணுமோ அதெல்லாம் டெஃபினட்டா கிடைக்கும்னு சொல்றதுக்கோசம் தான் இங்க வந்திருக்கு. அதனால நான் ராஜா அண்ணன் சொன்ன மாதிரி ராஜா அண்ணன் சொன்ன மாதிரி நம்பிக்கை இழந்துடாது. இந்த ரீஜன் நாலு அஞ்சு மாவட்டங்கள் ஆயிருக்கலாம், ஆனா பொதுப்படையா ஒரு காலத்துல நம்ம சொன்னது தஞ்சாவூர். இங்க இருந்து சோழர்கள் எங்கெங்கெல்லாமோ போய் நம்ம பிரகதீஸ்வரர் கோவில் மாதிரி பெரிய பெரிய கோவில் கட்டியிருக்காங்க கம்போடியால, இந்தோனேஷியால. இங்க இருந்து போனவங்க தான். அதே மாதிரி இந்த நாட்டுல இது ஒரு பெரிய ரைஸ் பவுல், அதாவது இங்க இருந்து தான் நாடு முழுவதுக்கும் தேவையான அரிசி, நெல் விளைச்சு அரிசியா நீங்க அனுப்பி கொடுத்துருக்கீங்க. பஞ்சம் இல்லாம இருந்தது நாடு முழுக்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தை, இன்னைக்கு அது நாலு மாவட்டம் ஆயிருக்கலாம், ஆனா தஞ்சாவூர் ஏரியா தான் நம்ம நாட்டுக்கே களஞ்சியம். அப்பேற்பட்ட இந்த ஏரியாவை, இந்த ஏரியாவுக்கு இப்பேற்பட்ட புகழ் வரவழைச்சு கொடுத்த நீங்க எல்லாரும் தன்னம்பிக்கையை இழக்கக்கூடாது. எல்லாரும் இருக்கும், கேளுங்க, எங்களை நாலு கேள்வி கேளுங்க, ஏங்க வரலன்னு சொல்லுங்க. எத்தனை நீங்க கஷ்டத்துல இருக்கும்போது பேசினாலும் நாங்க தப்பா எடுத்துக்கிறோம். டெஃபினட்டா உங்களுக்கு உதவி பண்றதுக்கு மத்திய அரசும் இருக்கு, மாநில அரசும் எங்களோட ஒத்துழைக்கிறாங்க. அதனால இந்த கஷ்ட நேரத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு க கசிஞ்சு பேச வேண்டாம், மனசு வேதனைப்பட வேண்டாம், தைரியமா இருங்க. உதவி டெஃபினட்டா உங்களை தேடி வரும், நீங்க கேட்கிற உதவி வரும். தைரியமா இருங்க, நம்பிக்கையை இழக்க வேண்டாம். நன்றி. ஆ சாரி, விவசாய காப்பீடு திட்டம், அதுக்கு டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, நாளைக்குள்ள எங்களால் கட்ட முடியாதுன்னு விவசாயிகள் நேரத்திலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஒரு சின்ன அட்வைஸ் கொடுத்தேன் மாநில அரசுக்கு. எத்தனை விவசாயிகள் கட்ட முடியாம இருக்காங்களோ அவங்களுக்கு நீங்களே கட்டிட்டு அந்த இழப்பீட்டு தொகை வரும்போது அதை கழிச்சுட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டா போச்சு இல்லை, அவங்களை எதுக்கு நீங்க ஒவ்வொரு இடமா சுத்த வைக்கிறீங்க அப்படின்ற ஒரு அட்வைஸ் கொடுத்துருக்கிறேன். மாநில அரசு அதை பண்ணலாம். நாங்களும் மத்திய அரசுல சொல்றோம், இந்த மாதிரி நீங்க சீக்கிரத்துல அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணிடுங்க, அவங்களுக்கு போய் சேர வேண்டிய தொகை சீக்கிரத்துல சேர்ந்தா நல்லதுன்னு சொல்லியிருக்கிறேன். அதை எடுத்துட்டு போய் நாளைக்கு சொல்றேன் டெல்லி. நன்றி.
நன்றி உரை நமது பிஜேபி மாநில தலைவர் அக்கா.
இல்ல, ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்ககிட்ட எல்லாம் கேட்டுக்கிறது, உங்களோட துன்பத்துல மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன்.